ஆதார் அட்டை வழங்க வலியுறுத்தி ஆரணி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கூடிய பொதுமக்கள் தாசில்தாரை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் கொளத்தூர், சேவூர் உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பலருக்கு இதுவரை ஆதார் அட்டை வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆதார் அட்டை எடுக்க வருவோரை அதிகாரிகள் அலைக்கழிப்பதாக புகார் எழுந்துள்ளது. இதனையடுத்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் இன்று தாசில்தார் தமிழ்மணியை முற்றுகையிட்டு ஆதார் கார்டு வழங்க வேண்டுமென போராட்டம் நடத்தினர். பின்னர் அவர்களை தாசில்தார் தமிழ்மணி சமாதானம் செய்து ஆதார் அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். அதன் பின்னர் கிராம மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
காலைல ஆறு மணிலாம் வந்து லைன் போட்டு உக்காந்துருக்கோம். மணி பன்னெண்டு மணி வந்து நோட்டீஸ் எழுதிட்டு வராது, நீங்கள் நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்க சொல்கிறாங்க. நாளைக்கு வந்து திருப்பி வந்து போட்டு எழுதி போடுறாங்க. நாலு மறுநாள் வந்து திருப்பி போட்டு எழுதி போடுறாங்க. வேலை வெட்டி விட்டு அன்னைக்கு சம்பளம் விட்டுட்டு நாங்கள் வந்து உக்காந்துருக்கோம் சார். இங்கே.